Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சென்னையில் பாத யாத்திரை கிடையாதுன்னு சொல்லியிருந்தோம். பொதுக்கூட்டத்துக்கு மட்டும்தான் அனுமதின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கு தகுந்தாற்போல் பொதுக்கூட்டம் ஆங்காங்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் நடைபெறும் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த நிகழ்ச்சியில் இரண்டாவது நாளாக நேற்று கொளத்தூர் மற்றும் மதுரவாயல் ரெண்டு தொகுதி முடிச்சிருக்காங்க. கொளத்தூரில் காக்கி சட்டை தொழிலாளர்கள் சந்திப்பு மற்றும் மதுரவாயல் தொகுதியில் மகளிர் அணி பொதுக்கூட்டம், இரண்டு தொகுதிகளும் பிரம்மாண்டமாக முடித்திருக்கிறார்கள். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். இந்த நாட்டின் நிதி அமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அவர்களோட வீட்டை பாருங்க. அவர் நினச்சிருந்தா எவ்வளோ சம்பாதிச்சிருக்கலாம். அவங்க கையை அசைச்சாங்கன்னா எவ்வளோ பேர் நான் வீடு கட்டி கொடுக்குறேன்னு முன்னாடி வந்து நிற்பான். தான் சொந்த காசை போட்டு அமைச்சருக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் முன் வருவார்கள். ஆனால் அதையெல்லாம் விட்டு இந்த நாட்டிற்காக உழைக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி பாஜக என்பதற்கு ஒரு முன் உதாரணமாக இந்த நாட்டின் நிதி அமைச்சர் செயல்படுகிறார். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க. அவங்க அப்பாவை பார்க்க போகிறாங்க. அந்த வீடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஒரு எப்படிப்பட்ட அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை என்பதை பார்த்துட்டு வாங்க.
உட்காருங்க.
நீங்க
உட்காருங்கம்மா, வாங்க.
ஆச்சா
இது டாக்டர் சுதா சேஷய்யன்னு பேரு.
ஆஹா
வைஸ் சான்சலரா இருக்கா.
அப்படியா?
ஆ, ஆனா தமிழ் அதிபக்தி,
பல்கலை பல்கலைக்கழகம்
அதுக்கு வைஸ் சான்சலர்.
அப்படி நீங்க பெரிய பல்கலைக்கழகம்.
ம் வாங்க, இது கிருஷ்ணன்னு பேரு, இன்ஜினியர்.
ஆஹா,
ஆனா அதுக்கப்புறம் ஐடி இல்லையா, ஐடி. ஆனா அதுக்கப்புறம் தமிழ் கல்வெட்டுகள், தமிழ் புராணங்கள், சங்க இலக்கியங்கள் இதெல்லாம் பத்தி நன்னா விவரமா எடுத்து படிச்சு மக்களுக்கு சொல்றவர்.
ரொம்ப சந்தோஷம், வெறும் மகிழ்ச்சி.
ம்
வயசு தொண்ணூற்றி ஏழை தொட்டாச்சு. அதுக்கப்புறம் ஏதோ அந்த பழைய பாரதி இருந்துடுறான். அவர் தான் அவரோட மருமகன். இங்கே இது என்னுடைய ஜேஷ்ட புத்திரன், அவர் என்னுடைய என்னுடைய கடைசி பெண்,
மருமகள், மாத்த பொண்ணு, பொண்ணு
என் பேரன், அவனும் ஒரு பேரன்.
பேர.
எல்லாம் அதெல்லாம் நான் கவனிச்சுக்கிறா. அதனால்
பார்த்தீங்களா, இங்கே திமுகவோட சாதாரண ஒன்றிய செயலாளரை கோடி கோடியாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாட்டின் நிதியமைச்சர் எப்படி இருக்கிறார் என்று பார்த்தீங்களா? இதாங்க பாஜக. இதனால தான் பாஜகவை ஆதரிக்க வேண்டும் என்று மூச்சுக்கு முந்நூறு முறை கூறுகிறேன். ஃபஸ்ட்டு கொளத்தூர் தொகுதியை பார்த்துருவோங்க. கொளத்தூர் சிஎம் தொகுதியில் சம்பவம் செய்த அண்ணாமலை அவர்கள்.
வச்சு கிளி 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 கிளி. அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், நடைபயணம் கிடையாது, பொதுக்கூட்டத்துக்கு மட்டும்தான் அனுமதி சென்னைக்குள்ளே. அதனால வந்து பொதுக்கூட்டம் மட்டும்தான் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கொளத்தூரோட எம்எல்ஏ ஸ்டாலின் ஐயா கிடையாதுங்கம்மா, உங்கள் கொளத்தூரோட எம்எல்ஏ வந்து சேகர் பாபு அண்ணன் தான் அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை முதல்வர் மீது வைத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
மக்கள் தெளிவாக புரிந்திருக்கின்றார். இந்த ஆட்சி ஒரே ஒரு குடும்பத்துக்காக மட்டும்தான் இருக்கு. குளத்தூருடைய எம்எல்ஏ யாருங்கம்மா? ஸ்டாலின் ஐயா இல்ல. இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வேலையை அவுட் சோர்ஸ் பண்ணிடுவாங்க. பாத்திருக்கீங்களா? கம்பெனி அமெரிக்கால இருக்கும், ஆனா அந்த வேலையை பெங்களூரு, ஹைதராபாத், சென்னையில நாம செய்வோம். இந்த தொகுதியினுடைய M L A outsource M L A Sekar Babu ஒரு பேர். அவர் அவுட் சோர்ஸ் பண்ணியாச்சு. அவுட் சோர்சிங் உங்களுக்கு எம்எல்ஏ எல்லாம் இருக்கிறாங்க, தயவு செஞ்சு நீங்க நினைச்சிடாதீங்க. சேகர் பாபு out sourcing B P O, business process outsourcing B P O போல அவுட் சோர்சிங் எம்எல்ஏ இன்னைக்கு குளத்தூருக்கு இருக்காங்க. ஸ்டாலின் ஐயா எப்ப வருவாங்க? அந்த ஜீப் எடுத்துட்டு வருவாங்க. மழை வந்துச்சுன்னா அந்த சிவப்பு கருப்பு ஜீப் எடுத்துட்டு அந்த வண்டி ரெண்டு நாள் கழிச்சு வரும். எப்படி மக்களை பார்ப்பாங்க? இந்த பக்கம் மூணு பேர் தொத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் மூணு பேர் தொத்திட்டு இருக்கிறாங்க, முன்னாடி ரெண்டு பேர் தொத்திட்டு இருக்காங்க, பின்னாடி ரெண்டு பேர் தொத்திட்டு இருக்கிறாங்க. எப்ப வண்டியை நிறுத்தி உங்கள்கிட்ட எப்ப கேட்க போறாங்க? அண்ணே நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கிறீங்க, திட்டங்கள்லாம் வந்து சேருதா, தொகுதி எப்படி இருக்கு? அவர்கள் பேசுவதற்கு கூட சுத்தி இருக்கிறவங்க விட போறது கிடையாது. இந்த பக்கம் தொத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் தொத்திக்கிட்டு இருக்காங்க. அவுட் சோர்ஸ் எம்எல்ஏ சேகர் பாபு அவர்கள் எப்படி குளத்தூர் முன்னேறும் பாருங்க ஐயா. இந்தியா முழுவதும் முதலமைச்சருடைய தொகுதியை போய் பாருங்க எப்படி இருக்கு. தமிழகத்துல முதலமைச்சருடைய தொகுதி எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை வெள்ளத்துல எந்த அளவுக்கு கஷ்டத்திலே குளத்தூருடைய மக்கள் இருந்தாங்க, குறிப்பாக இந்த வடசென்னை பகுதியினுடைய மக்கள் இருந்தாங்கன்னு ஒரு நிமிஷம் நீங்க பாருங்க. அதனால் நீங்கள் மறந்து விடக்கூடாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், ரீசெண்டாக இந்த பிரச்சனை தான் சென்று கொண்டிருக்கிறது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் விவகாரம். அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் விவகாரத்தை பற்றி அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வெளியூர் போகிறதுக்கு தான்மா பஸ் ஏறுவாங்க, ஆனால் நம்ம பஸ் ஏறுறதுக்கே வெளியூர் தான் போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம், இது நம்முடைய சாபக்கேடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலி உங்களுக்காக.
இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கி இன்னைக்கு மொத்த கடன் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி. இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் நாம். திமுக மட்டுமே அதுல ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கான். எப்படி குழந்தைகளுக்கு நல்ல பள்ளிக்கூடம் கட்ட முடியுங்க?
ஏன் செவிலியர்கள் போராடுறாங்க? ஏன் பகுதி நேர ஆசிரியர்கள் போராடுறாங்க? ஏன் கவர்மெண்ட் பஸ்ல ஏறுனீங்கன்னா எப்ப கூரை தலை மேல விழுகும், எப்ப படிக்கட்டு இடிஞ்சு விழுன்னு பயத்துல தாங்க ஏறுறோம். யாராச்சும் கவர்மெண்ட் பஸ்ல தைரியமா ஏற முடியுமா? நேத்து ஒருத்தர் சொன்னார், அண்ணே ஒரு ஊர்ல வெளியூர் போறதுக்காக பஸ் பிடிப்போம், ஆனா சென்னையில மட்டும்தான் வெளியூர் போய் பஸ் பிடிப்போம். வெளியே போறதுக்கு கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட பாருங்க, அதாவது வெளியே போறதுக்கு வெளியூர் போறதுக்கு பஸ் பிடிப்போம். ஆனா சென்னைக்காரங்க நாம வெளியூர்ல போய் பஸ் பிடிச்சு வெளியே போவோம். எதுக்கு? நல்லாதாங்க கோயம்பேடு இருந்தது, என்னங்க பிரச்சனை? அதை போய் ஒரு பஸ் ஸ்டாண்டை ஓபன் பண்ணி அங்க எந்த வசதி இல்லாம கொடுமையாக மக்களை கொடூரமாக மக்கள் மீது எந்த நம்பிக்கை இல்லாம எத்தனை பிரச்சனை பாருங்க. சென்னைக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் பாருங்க. அடிப்படை கட்டமைப்பு, சுகாதாரம். இன்னொன்னு பாருங்க ஐயா, நெஞ்சு எவ்வளவு வலிக்குது பாருங்க. இரண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த ஆண்டுகள்ல ஸ்வச்ச பாரத், தூய்மை பாரதத்துல சென்னைக்கு கொடுக்கப்பட்ட ரேங்க் நாற்பத்தி நான்கு. அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நகரத்துல நாற்பத்தி நான்காவது ரேங்க் நம்ம. இந்த ஆண்டு யாராச்சும் பாத்தீங்களா சென்னைக்கு என்ன ரேங்க் கொடுத்திருக்கிறாங்கன்னு? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. பாத்தீங்களா? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஏன் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கொடுத்திருக்காங்க ஐயா? நாற்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி நாலுல இருந்து ஏன் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு போனோம்? சென்னையில உற்பத்தியாகக்கூடிய குப்பைகள்ல வெறும் பன்னிரண்டு சதவீத குப்பைகள் மட்டும்தான் அப்புறப்படுத்தப்படுகிறது. எண்பத்தி எட்டு சதவீத குப்பைகள் அப்புறப்படுத்தல. இந்த குப்பையை தூக்கி இங்க வை. அங்க ஒருத்த மால் கட்டுறானா, அவன் மேயரை பார்த்து மினிஸ்டர் சரி கட்டி அந்த குப்பையை தூக்கி அங்க வைப்பான். அங்க ஒருத்தன் பில்டிங் கட்டுறானா அபார்ட்மெண்ட், அந்த குப்பையை தூக்கி அங்க வைப்பான். சென்னையை சுத்தி குப்பை மட்டும் மாறிக்கிட்டு இருக்கு. கவனிச்சிங்களாங்க ஐயா? நான் பார்த்துருக்கேன், என்னையா அது போன மாசம் எங்க குப்பை கிடங்கு இவ்வளவு பெருசு இருந்தது, அதை கிளீன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஓ எனக்கு தெரியும், ஓ யாரோ மால் கட்டுறாங்க, யாரோ பெரிய ஆள் போய் சரி கட்டிட்டார். அப்படியே பக்கத்துல ஒரு நாலு தெருவு தள்ளி பாத்தீங்கன்னா அந்த குப்பை மலையும் போல இருக்கக்கூடிய குப்பை.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களின் அசுர வளர்ச்சி. பாஜகவை அசுர வேகத்தில் வளர்த்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தினம் தினம் நூற்றுக்கணக்கானோர் ஆயிரக்கணக்கானோர் கட்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நேற்று கொளத்தூர் தொகுதியில் நூற்றுக்கணக்கானோர் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
ஐயா யாருக்கண்ணன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவரையும் உங்கள் முன்னால் அறிமுகப்படுத்தி அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவிப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். ஐயா யாருக்கண்ணன் அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று கட்சியிலே புதிதாக வேறு வேறு கட்சியிலிருந்து அவ்வை கஜேந்திரன் அவர்கள் தலைமையிலே ஐம்பது சகோதர சகோதரிகள், வெல்டிங் பாஸ்கர் அவர்கள் தலைமையில நூறு சகோதர சகோதரிகள், சசிதரன் அவர்கள் தலைமையில முப்பது சகோதர சகோதரிகள், எல்லா கட்சிகளிலிருந்தும் இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஒரு சிறந்த நடிகராக இருந்து நம்ம எப்பொழுதும் சிரிப்பலையிலே அமர்த்தக்கூடிய அண்ணன் கணேஷ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில கடுமையாக உழைக்கக்கூடிய அன்பு சகோதரர் கணேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய சிறப்பான நன்றிகளை, வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாரு பேராவது விடுபட்டு இருந்தா மன்னிச்சுங்க ஐயா. ஒரு சிறப்பான கூட்டம், எழுச்சி மிகுந்த கூட்டம். நம்முடைய தொண்டர் படை இன்னைக்கு ஒரு யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுட்டு கொளத்தூர்ல ஒரு சிறப்பு படையாக வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை. நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு பொறுமையாக இந்த நிகழ்ச்சியிலே காத்திருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்களுடைய ஆதரவு முழுமையாக இருக்கிறது என்பதை உறக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, சிறப்பான பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை, நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
பார்த்தீங்களா, இயக்குனர்லேருந்து நடிகர்கள்லேருந்து எல்லாரும் கட்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாஜக ஆட்சி தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்றத நான் இந்த இடத்துல ஆணித்தனமாக சொல்லுகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதுரவாயல் தொகுதிங்க. ஒரு மாற்றத்தை நோக்கி அதிவேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது மதுரவாயல் தொகுதி அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒரு அதிரி புதிரியான கூட்டம். உங்கள் வீட்டு கூட்டம் எங்கள் வீட்டு கூட்டம் கிடையாதுங்க, அது வேற மாதிரி கூட்டம். என்னென்னா பாஜகவோட கூட்டம்னாலே கூட்டம் வராது, இதில் பாஜகவோட மகளிரணி கூட்டம் எங்கே போய் கூட்டம் வரப்போகுது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த எதிர்க்கட்சியினருக்கு ஒரு சம்மட்டி அடியாக இருந்திருக்கிறது மதுரவாயல் மகளிரணி கூட்டம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படித்த பிள்ளைகள் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். இதுதாங்க வேணும், இதுதான் நம்மளுக்கு வேணும். கண்டிப்பாக படித்தவர்கள் அனைவரும் அரசியலுக்கு வாருங்கள் அப்படின்றதை நான் இந்த இடத்துல ஒரு கோரிக்கையாக வைக்கின்றேன். திரு அண்ணாமலை அவர்களும் அந்த கோரிக்கையை தான் வைக்கிறார். அந்த மகளிர் அணி கூட்டத்தில் பேசுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவோட அரசியல் எப்பொழுதும் பெண்களை முன்னிறுத்தி மட்டும்தான் இருக்கும். பெண்களுக்காகத்தான் இந்த வீட்டுக்கு ஒரு கழிப்பறை வசதியை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு அந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொளி உங்களுக்காக.
ஊருங்கிறோம். பத்தாயிரம் ஆண்டுக்கு மேலே கலாச்சாரம் இருக்கக்கூடிய ஊருங்கிறோம். எந்த கடவுளை பார்த்தாலும் கூட தொண்ணூத்தி ஒன்பது சதவீத கடவுள் பெண் என்று சொல்லுகின்றோம். பெண்ணுக்கு இந்த மண்ணிலே மரியாதை என்று சொல்லுகின்றோம். ஆனா ஒரு பெண் தன்னுடைய சொந்த வீட்டுல கண்ணியமாக கௌரவமாக ஒரு இயற்கை உபதை போறது கூட யாரும் யோசிக்கலைன்னு யோசிச்சு அதை பிரதமர் அவர்கள் தன்னுடைய முதல் வேலையாக கையில் எடுத்தார். இந்தியாவில் ஒரு ஒரு வீட்டிலும் கழிப்பறை கட்டிக் கொடுப்போம். அம்மா இன்னைக்கு ஒரு கழிப்பறை ரெண்டு கழிப்பறை இல்லைங்கம்மா, பத்தாண்டுகள்ல பதினோரு கோடி கழிப்பறைகள் கட்டியிருக்கின்றோம். ஒன்னு ரெண்டு நூறு நினைச்சுக்காதீங்க, ஆயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் நினைச்சுக்காதீங்க, பத்தாயிரம் ஒரு லட்சம் பத்து லட்சம் நினைச்சுக்காதீங்க, பத்து லட்சம் ஒரு கோடி பத்து கோடி நினைச்சுக்காதீங்க. பதினோரு கோடி கழிப்பறை தமிழகத்துல மட்டுமே ஐம்பத்தி ஐந்து லட்சம் கழிப்பறை மோடி கழிப்பறை கட்டி கொடுத்திருக்காங்க. தாய்மார்களுக்கு உங்களுக்கு தெரியுமா, இந்தியால
அடுத்து இந்த பதிவோட இறுதியாக ஒரு அற்புதமான விஷயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் அணி பொதுக்கூட்டம் முடிஞ்சு அண்ணாமலை அவர்கள் இறங்கி வருகிறார். இறங்கி வரும்போது ஒரு சகோதரி அங்கிருந்து, அண்ணே அந்த தாடியை எடுத்துடுங்கண்ணே என்று அன்பை பொழிய, பதிலுக்கு அண்ணாமலை அவர்களோ, அக்கா சொல்லிட்டீங்களே கண்டிப்பாக எடுத்துடுறேன் அப்படின்னு பதிலை சொல்லிட்டு கிளம்பியிருக்கிறார். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க. அவ்வளோதாங்க நேற்று நடந்த யாத்திரையோட ஹைலைட்ஸு. மக்களை, நான் ஒன்றே ஒன்றை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்திற்கு இது போன்ற ஒரு காலம் கிடைக்காது. நல்ல வாய்ப்பு, மாற்றம் கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. தமிழக மக்களை புரிந்து கொண்டு வாக்களியுங்கள் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.